Hello friends, எப்படிப்பட்ட பாதையில் நடந்து போய்கிட்டு இருக்கீங்க? வாழ்க்கை பாதை ரொம்ப கரடு முரடாக இருக்கா? நிறைய கோணலான காரியங்களை சந்திக்கிறீங்களா? எதுவுமே நேராக மாட்டேங்குது, நான் நினைக்கிற மாதிரி எதுவுமே நடக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களை நோக்கி வருகிறது. கடவுள் சொல்றாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொல்லி. அப்போ உங்க வாழ்க்கை பாதையில எதெல்லாம் கோணலா இருக்குதோ, எதெல்லாம் உங்களால திரும்ப அதை சீர்படுத்த முடியாம அதை நேரான ஒரு வழியாக மாற்ற முடியாம இருக்கிறதோ, அத்தனை காரியங்களையும் கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், நான் நேராக மாறச் செய்வேன் என்று சொல்லி. அந்த வார்த்தையை நம்பி உங்களுடைய வாழ்க்கையை அவருடைய கையில ஒப்பு கொடுத்து பாருங்களேன். எதெல்லாம் கோணலா பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ அத்தனையும் சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி உங்களை மகிமையில நிலைநிறுத்த போகிறார். இந்த 2023ஆம் ஆண்டிலே இந்த புதிய மாதத்திலே புதிய புதிய நன்மைகளை உங்களுக்கு கொடுத்து புதிய ஆசீர்வாதங்களை உங்கள் மேலே வர்ஷிக்க பண்ணி இந்த ஆண்டு முழுவதும் உங்களை ஒரு நேர்த்தியான பாதையில எல்லா கோணலையும் செவ்வையாக மாற்றி கர்த்தர் உங்களை நடத்த போகிறார். ஆமேன் என்று சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஆமேன்.